பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம்.
பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும்.
இதுல வந்து அன்போ சகல பாவங்களையும் மூடும். ஆஹ் நம்ம இயேசுப்பாவும் வந்து அன்பா இருந்தாரு. அதனால வந்து நம்ம ஆதாம் ஏவாளுல இருந்து வந்த பாவங்களை ஏசப்பா வந்து நம்ம மேல அன்பா இருந்ததுனால நம்ம நரகத்துக்கு போக கூடாது, அந்த ஒரு என்ன சொல்ல அன்புனால ஒரு பூமிக்கு வந்து எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி தந்து அவர் சிலுவையில மரிச்சு நம்ம அந்த ஆதாம் ஏவாள்ல இருந்து நடந்த பாவத்தை இனிமேலும் நடக்க போற பாவத்தையும் ஒரே தடவை அவர் சிலுவையிலே அரண் ஆஹ் அறைந்து தீர்த்து விட்டாரு. அப்போ ஏசு இதுல வந்து பெரிய அன்போ சகல பாவங்களையும் மூடும். இதுக்கு வந்து பெரிய எக்ஸாம்பிள் வந்து ஏசப்பாவே நம்ம சொல்லலாம். அவர் நம்ம மேல அன்பா இருந்ததுனால வெறும் சிலுவையில வந்து மரிக்காம அவர் நம்மளுக்கு வந்து இது செ- ஆஹ் எப்படி வாழணும் அப்படின்றதையும் சொல்லி தந்து அத பிராக்டிக்கலாவும் அவர் செஞ்சாரு. இதுல வந்து என்னன்னா நம்மளும் ஆஹ் மத்தவங்க மேல அன்பா இருக்கும்போது அவங்க செஞ்ச பாவங்களை நம்மளால மன்னிக்க முடியும்.